கிறிஸ்தேசுவுக்குள் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் நற்செய்தியின் சத்தம் மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தேவன் மீதும் அவர் அனுப்பின குமாரனாகிய இயேசுவின் மீதும் விசுவாசமும் நம்பிக்கையும் உள்ள ஒவ்வொரு உத்தம விசுவாசிகளை தேவ சமாதானம், கிருபை அவர்களை சூழ்ந்து கொள்ளும். தேவனின் வழி நடத்துதல் தலைமுறை தலைமுறையாய் சூழ்ந்து கொள்ளும். இன்றைய நாளில் நாம் பார்க்கிற பகுதி ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்திலிருந்து. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு ஆத்துமா ஒவ்வொரு நாளும் தேவனையும் வேதத்தை தினம் தினம் வாசிப்பது அவசியம். நாம் அவரை மறந்தால் ரட்சிக்கப்பட்டதை மறந்து உலகத்தின் பிடியில் வாழும் மனுஷரை போலாகி தேவ ராஜ்யத்தை மறக்க நேரிடும். அனைவரின் சூழ்நிலைகளின் காரணங்களை அறிந்து உங்களுக்கு எளிய வகையில் தேவ சத்தியத்தை கொண்டு வருகிறதில் நற்செய்தியின் சத்தம் திறம்பட முயற்சி எடுக்கிறது. நம் ஆத்துமாவிற்காக, தேவ மகிமைக்காக நம் சேனலில் வரும் தேவ வார்த்தைகளை அனுதினமும் கேட்க பார்க்க உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கடந்த பகுதியில் ஆதியாகமம் 18:13 கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, சாராள் நகைத்து, நான் கிழவியாய் இருக்க பிள்ளை பெறுவது மெய்யோ என்று யோசிக்கிறாள் என்றார். பின்னும் கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்று கேட்கிறார். பின்னும் உன்னிடத்தில் திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். கர்த்தர் நீதிபரர், வாக்கு மாறாதவர், உத்தமர், பரிசுத்தர். தம்மிடம் வரும் பிள்ளைகளுக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து வழி நடத்துகிற தேவன். தாம் வாக்கு கொடுத்தபடியே சாராளுக்கு கர்ப்பத்தின் கனியை அருள செய்தார். ஆபிரகாம் முதிர் வயதுள்ளவனாக இருக்கிற பொழுது சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான். தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்த 8ஆம் நாளிலே ஆபிரகாம் தனக்கு தேவன் கட்டளையிட்டிருந்தபடியே அவனுக்கு விருத்த சேதனமும் பண்ணினான். தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்தபோது ஆபிரகாம் 100 வயதுள்ளவனாயிருந்தான். அப்பொழுது சாராள், தேவன் என்னை நகைக்க பண்ணினார், இதை கேட்கிற யாவரும் என்னோடு கூட நகைப்பார்கள். சாராள் பிள்ளைகளுக்கு பால் கொடுப்பாள் என்று ஆபிரகாமுக்கு எவன் சொல்லுவான்? அவருடைய முதிர் வயதிலே அவருக்கு ஒரு குமாரனை பெற்றேனே என்றாள். பிள்ளை வளர்ந்தது, பால் மறந்தது. ஈசாக்கு பால் மறந்த நாளிலே ஆபிரகாம் பெரிய விருந்து பண்ணினான். பின்பு எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு சாராள் பெற்ற குமாரனாகிய ஈசாக்கை பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு ஆபிரகாமிடம் அறிவித்தாள். இந்த அடிமை பெண்ணும் அவள் பெற்ற மகனையும் இங்கிருந்து அனுப்பிவிடும். இந்த அடிமை பெண்ணின் மகன் என் குமாரனாகிய ஈசாக்கோடே சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை என்றாள். சாராள் தன் மகனை குறித்து சொல்லப்பட்ட இந்த காரியம் ஆபிரகாமுக்கு மிகவும் துக்கமாயிருந்தது. அப்பொழுது தேவன் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமாய் இருக்க வேண்டாம். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும். ஆதலால் சாராள் உனக்கு சொல்லுவதெல்லாவற்றையும் கேள். அடிமை பெண்ணின் மகனும் உன் வித்தாயிருக்கிறபடியால் அவனையும் ஒரு ஜாதியாக்குவேன் என்றார். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள். துருத்தியிலிருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து இறங்கி ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளையாய் இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். தேவன் பிள்ளையுடனே இருந்தார். அவன் வளர்ந்து வனாந்தரத்திலே குடியிருந்து வில் வித்தையிலே வல்லவனானான். அவன் பாரான் வனாந்தரத்திலே குடியிருக்கையில் அவனுடைய தாய் எகிப்து தேசத்தாளாகிய ஒரு பெண்ணை அவனுக்கு விவாகம் பண்ணுவித்தாள். காலம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அபிமெலேக்கும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் ஆபிரகாமை நோக்கி, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். ஆகையால் நீ எனக்காவது என் குமாரனுக்காவது என் பேரனுக்காவது வஞ்சனை செய்யாமல் நான் உனக்கு செய்த தயவின்படியே நீ எனக்கும் நீ தங்கியிருக்கிற இந்த தேசத்திற்கும் தயவு செய்வேன் என்று இங்கே தேவன் பேரில் எனக்கு ஆணையிட்டு கொடு என்றான். கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கின் வேண்டுதலின் பேரில் ஆபிரகாமும் அவனுக்கு நான் ஆணையிட்டு கொடுக்கிறேன் என்றான். ஆனால் அபிமெலேக்குடைய வேலைக்காரர் ஆபிரகாமின் துறவுகளில் ஒன்றை கைவசப்படுத்தி கொண்டான். இந்த செயலின் நிமித்தம் ஆபிரகாம் அபிமெலேக்கை கடிந்தும் கொண்டான். அதற்கு அபிமெலேக்கு, இந்த காரியத்தை செய்தவன் இன்னான் என்று எனக்கு தெரியாது, நீயும் எனக்கு அறிவிக்கவில்லை. இன்றுதான் இந்த காரியத்தை குறித்து நான் உம்மிடமிருந்து கேட்டு அறிகிறேனே அன்றி இதற்கு முன் நான் அதை கேள்விப்பட்டதில்லை என்றான். பிற்பாடு ஆபிரகாம் ஆடு மாடுகளை கொண்டு வந்து அபிமெலேக்குக்கு கொடுத்தான். அவர்கள் இருவரும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். ஆபிரகாம் 7 பெண்ணாட்டு குட்டிகளை தனியே நிறுத்தினான். அப்பொழுது அபிமெலேக்கு ஆபிரகாமை நோக்கி, நீ தனியே நிறுத்தின இந்த 7 பெண்ணாட்டு குட்டிகள் என்னத்திற்கு என்று கேட்டான். அதற்கு ஆபிரகாம், நான் இந்த துறவை தோண்டினதை குறித்து நீர் சாட்சியாக இந்த 7 பெண்ணாட்டு குட்டிகளை என் கையில் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றான். அபிமெலேக்கும் ஆபிரகாமும் அந்த இடத்தில் ஆணையிட்டு கொண்டபடியால் அந்த இடம் பெயர்செபா எனப்பட்டது. அவர்கள் பெயர்செபாவிலே உடன்படிக்கை பண்ணி கொண்ட பின் அபிமெலேக்கும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் எழுந்து பெலிஸ்தருடைய தேசத்திற்கு திரும்பி போனார்கள். ஆபிரகாம் பெயர்செபாவிலே ஒரு தோப்பை உண்டாக்கி சதா காலமுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை அவ்விடத்தில் தொழுது கொண்டான். ஆபிரகாம் பெலிஸ்தருடைய தேசத்தில் அநேக நாள் தங்கியிருந்தான். தொடர்ந்து ஆபிரகாமின் வாழ்க்கை வரலாற்றை பரிசுத்த வேதாகமத்தின் வாயிலாக நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், தொடர்ந்து நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வோம். நம் அனைவரோடும் கர்த்தருடைய கிருபை இருப்பதாக. ஆமென்.